தமிழக கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது சிறுபான்மையின கல்லூரி பள்ளிகள் தான் அப்படின்னு கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து இப்போது சொல்லியிருக்காங்க. இந்த மதுரையில் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. இது வந்து இந்த பிரைவேட் ஸ்கூல் அசோசியேஷன் அந்த சார்பில் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து கலந்துக்கிட்டு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1.5 கோடி மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அதில் ஒரு 56 லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் தான் பயின்று வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த சிறுபான்மையின பள்ளிகள் தான் தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பங்கு ஆற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஸ்டேட்மெண்ட் அப்பொழுது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்.
இதற்கு முன்பு இதே கருத்தை பல அமைச்சர்கள் பேசியிருக்கிறார்கள். அதே செய்தியை எடுத்து இதற்கு மறுமொழி நான் சிடிவியில் கொடுத்துருக்கேன். முதல் முறையாக கேட்டேன், ரொம்ப எனக்கு கோபம் வந்து அப்படியே ஒரு உணர்ச்சி பூர்வமாக கிட்டத்தட்ட 20 நிமிஷம் மேலே பேசினேன். எல்லாம் பல பேர் என்ன இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்கன்றது கூட சொன்னாங்க. ஒரு செய்திக்கு தொடர்ந்து இந்த கருத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆள் வேறு, அதே கருத்து. அப்ப என்ன அர்த்தம்னா, they want narrative set பண்ண விரும்புகிறார்கள். ஒரு பொய்யை திரும்ப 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 வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு மாதிரி வெவ்வேறு கோணங்கள்ல சொல்ற மாதிரி சொல்லி அந்த கருத்தை மனசுல பதிய வைக்கும். இப்ப ஆடு பார்க்குறோம், விளம்பரம் பார்க்குறோம். விளம்பரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் தொடர்ந்து நீங்க அப்படியே பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பொய் தான் இருக்கும் பாதி பேருக்கு மேல. இப்போ வந்து கூந்தல் அழகா வளர்ந்திருக்கிற ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஷாம்பு போடுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷாம்பு போட்டதுனால உங்களுக்கு கூந்தல் வளரல. யாருக்கு நீளமான முடி இருக்கோ அவங்களை கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. நாம என்ன நினைக்கிறோம், அதை பார்த்தோன்னு இந்த ஷாம்பு போட்டால் நமக்கு முடி நல்லா வளரும், அந்த இம்ப்ரெஷன் மனசுல போய் பதிஞ்சிடும். ஏன்னா திரும்ப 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 கேட்கும்போது நம்ம அறியாமல் அது ஒரு பதிவு ஏற்படும். இதைத்தான் அவங்க பயன்படுத்துறாங்க. ஆக திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லி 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 தமிழக மக்கள் மனதில் ஒரு நெரேட்டிவ் செட்டிங் ஏற்படுத்த முயற்சி நடக்கிறது. அது திமுக ஆட்சியில, இந்த ஆட்சியில குறிப்பா சொல்ல போனோம்னா, இந்த ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து இது போல அமைச்சர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் இதே கருத்து. தமிழகத்திலே உள்ள இளைஞர்கள் பள்ளியில படிப்பதற்கு காரணமே அருட்தந்தைகள் தான். இதுக்கு முன்னால பேசினார், ஒரு 3-4 மாசம் முன்னால ஒரு அமைச்சர் பேசினார். இந்த மாதிரி தொடர்ந்து இது உண்மையா இல்லையா என்பது நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்ப நம்ம அதை அதுக்கு நிறைய பதில் கொடுத்தோம். பழைய செய்திகள் சிந்தனைகளை பார்த்தாவே தெரியும். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, அதனால அந்த கருத்தை ரிப்பீட் பண்ண விரும்பல, ஏன்னா திருப்பி திருப்பி எதனா பேசுறோம். கல்விக்கு மேலதான் உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்கிறது. ஏழை மக்கள் எல்லாருமே வந்து தமிழக மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி கல்வி கற்கணும் என்பதற்கான ஒரு பெரிய ஒரு பாசம், நேசம், மனித நேயத்தின் காரணமாக தான் இத்தனை பள்ளிகள் கல்லூரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய கேள்வி என்னன்னா, அனைவருக்கும் கல்வி RTE என்ற ஒரு கொள்கையை மத்திய அரசு, இதுக்கு முன்பு இருந்த மத்திய அரசு கொண்டு வந்த போது, அனைவருக்கும் கல்வி நாங்கள் கொடுக்க முடியாது, சிறுபான்மை நிறுவனங்களுக்கு அதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணது யாரு? இதே கிறிஸ்துவ நிறுவனங்கள். அப்ப அனைவருக்கும் கல்வி போய் சேரக்கூடாது என்று கேஸ் ஃபைல் பண்ண இதே கிறிஸ்துவ நிறுவனங்கள். அப்ப கல்வி மேல உங்களுக்கு அக்கறையா? உண்மையிலே அக்கறையா இருந்தா கேஸை ஃபைல் பண்ணிருக்க கூடாது இல்லையா? ஆகவே இது ஒரு ஏமாற்று வேலை. மக்களை திசை திருப்புறாங்க. இந்த பொய்யை சொல்லி சொல்லி கிறிஸ்துவ நிறுவனங்கள் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்த போல ஏற்படுத்தி எல்லாரும் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல போய் சேர்த்துவாங்க இல்லையா? அது மூலம் மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு முயற்சியை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் என்னுடைய பார்வை. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதை விளக்கமா நான் சொல்லலை. நம்முடைய நாட்டிலே வெள்ளைக்கார கிறிஸ்துவர்கள் வருவதற்கு முன்பாக எப்படிப்பட்ட கல்வி முறை இருந்தது என்பதை பற்றி தரம்பால் என்பவர் ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்துக்கு பேர் அழகிய மரம், பியூட்டிஃபுல் ட்ரீ என்று ஆங்கிலத்தில் தமிழிலே மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க. தமிழகத்திலே செங்கல்பட்டு மாவட்டம் அந்த மாதிரி சாம்பிள் எடுத்திருக்காங்க. புள்ளி ஓரம் வந்து எதை வைத்து எடுத்திருக்கார்கள் என்று சொன்னால், வெள்ளைக்காரனுடைய கெசட், அவன் வந்து டாக்குமெண்ட்ரி ரெடி பண்றது ரொம்ப டாக்குமெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. வெள்ளைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அழகா வந்து பாதுகாத்து வைத்திருப்பார்கள். பொய் பண்ணாலும் அநியாயம் பண்ணாலும் அதை ஒழுங்கா எழுதி வச்சிருப்பாங்க. அதுதான் நமக்கு ஒரு லாபம். அவனுடைய ஆதாரங்களின் அடிப்படையிலே அந்த புத்தகம் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல என்னென்ன பள்ளிக்கூடங்கள் இருந்தது, அதுல என்னென்ன சொல்லித்தரப்பட்டது, எந்தெந்த ஜாதி எவ்வளவு பர்சன்ட் பார்த்தோம் என்று சொன்னால், இவங்க சொல்றாங்க பிராமணர்கள் மட்டும்தான் கல்வி கற்றார்கள் அதுக்கு முன்பு, இந்த எஜுகேஷன் வந்து கிறிஸ்துவர்கள் வந்த பிறகுதான் எல்லாருக்கும் கல்வி கிடைச்சது. பொய். பெரும்பான்மை சமூகத்தில பார்த்தோம்னா மெஜாரிட்டி வந்து நான் பிராமின்ஸ் என்று சொல்கிறோம் இல்லையா, மற்ற ஜாதியினர், இன்றைக்கு சூத்திரர்கள் சொல்லக்கூடியவர்கள், அவங்க நிறைய பேர் கிட்டத்தட்ட பாதிக்கு மேல அவங்க தான் படிச்சிருக்காங்க. எத்தனை வகையான சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த பியூட்டிஃபுல் ட்ரீல இருக்கு, போய் படிச்சு பார்க்கணும். உண்மையை ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மெக்காலே கல்வி திட்டம் வந்த உடனேயே அதை பற்றி காந்தியடிகள் சொல்கிறார். இதே புத்தகத்தை வச்சுதான் அவர் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். எங்க நாட்டுல வந்து லட்சக்கணக்கான குருகுல கல்விகள் இருந்தது. ஒரு பெரிய நல்ல சிஸ்டம், ஒரு அதுக்கு வந்து ஒரு அழகிய மரத்தை அப்படியே ஒரு பெரிய மரத்தை வேரோடு வெட்டி சாய்த்தது போல அது அத்தனை வந்து இன்வேலிட் என்று சொல்லிவிட்டு ஒரு புதிதாக அந்த கான்வென்ட் இங்கிலீஷ் எஜுகேஷன் என்று கொண்டு வந்துட்டீங்க அப்படி சொல்லி காந்தியடிகள் பேசியிருக்காரு. இங்கிலாந்துல போய் பேசியிருக்கிறார். ஆகவே நம்முடைய கல்வி முறையை ஒழித்தது மெக்காலே கல்விக் கொள்கை. ஏன்னா மதமாற்றுவதற்காக தான் அவங்க கொண்டு வரோம். இந்த நாடு என்றென்றும் அடிமைப்பட்டிருக்க வேண்டும் வெள்ளைக்காரர்களுக்கு, அப்படிதான் கொண்டு வராங்க. அதற்கு முன்பு நம்ம நாடு கல்வியில கலையில தலை சிறந்திருந்தது இல்லையா? எவ்வளவு பெரிய ஆர்கிடெக்சரல் ஒண்டர்ஸ் பண்ணிருக்கோம் நாம.
அதெல்லாம் முடிய எப்படி பண்ணியிருப்பாங்க? படிக்காம பண்ணிக்க முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். இப்ப பாருங்க, இன்றைக்கு உள்ள இந்த ஹாட் டாபிக்னு அயோத்தியா கோயில். அந்த அயோத்தியா கோயில் எப்படி கட்டியிருக்கார்கள் என்று சொன்னால், இன்டர்லாக்கிங் மெக்கானிசம். அதாவது இந்த சின்ன குழந்தைங்களாம் வந்து அந்த பொம்மை இருக்கும், அந்த பொம்மையில வந்து ஒன்று ஒன்று ஒட்டிக்கும், உள்ள போய் ஒரு இடத்துல லாக் ஆகும், அப்படி இப்படி பிளாக்ஸ் இருக்கும். அந்த பிளாக்ஸை வச்சு திடீர்னு பஸ் மாதிரி பண்ணுவாங்க, அதே பிச்சுட்டு திருப்பி லாரி மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண முடியும், பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இன்டர்லாக்கிங் மெக்கானிசம். ஒவ்வொரு ஒரு தூண், அந்த தூண் கீழே ஒன்றுல போய் லாக் ஆகும், தூண் மேலே இன்னொரு ஒரு இது போய் லாக் ஆகும். அந்த மாதிரி அப்படிதான் தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால என்ன லாபம்னா, பெருசா அஸ்திவாரம் போட வேண்டியது இல்லை, எப்படிப்பட்ட நிலநடுக்கம் வந்தாலும் தாங்கும், அப்படியே ஒண்ணு கூட லாக் ஆகி அப்படி நிற்கும். இந்த இன்டர்லாக்கிங் மெக்கானிசத்தை பார்த்து இதே போலதான் அயோத்தியா கோயில் இன்று கட்டியிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு தூண் நம்பர் 1 2 3 நம்பர் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த 1வது தூண், 2வது தூண், 3வது தூண், அதுக்கு மேலே இது கனெக்டிங் தூண், அப்படி நம்பர் போட்டுட்டு அதை ஒரு டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா, நாளைக்கு அந்த அயோத்தியா தூணை முழுக்க பிரிச்சுட்டு திருப்பி அதை வேலை பண்ணி திருப்பி தூணை வச்சு லாக் பண்ணி செட் பண்ணிடலாம். அதை இன்டர்லாக்கிங். இந்த இன்டர்லாக்கிங் மெக்கானிசம் எங்கிருந்து அவர்கள் பார்த்தார்கள் சொன்னால், தஞ்சை பெரிய கோயில் கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கட்டுமானத்தினுடைய ஒண்டர். அப்ப படிப்பறிவு இல்லாமல் அப்ப என்ன கிறிஸ்துவன் சொல்லி கொடுத்தானா? ராஜராஜ சோழனுக்கோ ராஜேந்திர சோழனுக்கோ இந்த கிறிஸ்டியன் ஃபாதர் சொல்லி கொடுத்தாரா? எப்படி சிவில் டிராயிங் போடணுங்க சொல்லி கொடுத்தாரா? என்ன அபத்தமா இருக்கு. அந்த தஞ்சை பெரிய கோயில் 216 அடி உயரம், அதுக்கு மேல வந்து கோபுர கலசம் வைக்கிறாங்க. கிரேன் இருந்த அந்த காலத்துல ஒரு பெரிய சாய்மான வச்சுதான் மேல உருட்டிட்டு போனோம். எப்படிப்பட்ட ஒரு அவ்வளவு உயரத்துக்கு எப்படி கொண்டு போனாங்க யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் ஒண்டர்ஸ். இந்த மாதிரி பல சொல்ல முடியும். ராஜஸ்தான் ஸ்டெப்பிள்ஸ், மத்திய பிரதேசல அந்த படிக்கட்டு கிணறுகள் ராஜஸ்தான்ல இருக்கு. அந்த ஒவ்வொரு படிக்கட்டு கிணறு நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க. அந்த ஒவ்வொரு படிக்கட்டு படிக்கட்டு படிக்கட்டா கீழே கடைசி வரைக்கும் போகும். ஒவ்வொரு படிக்கட்டுலையும் சிற்பங்கள் வேலைப்பாடுகள் செதுக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு என்ன ஆர்கிடெக்சரல் ஒண்டர்ஸ் சொல்கிறார்கள், கட்டுமானத்தினுடைய ஒரு உச்சக்கட்ட ஒரு படைப்பு. அதெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க? வெள்ளைக்காரர்களுக்கு முன்னால பண்ணியாச்சு. கிறிஸ்துவர்கள் என்ற பேர் முதல் முதல்ல கிறிஸ்து அந்த சிலுவை வருவதற்கு முன்னாலே இத்தனை செய்யப்பட்டிருக்க நம்முடைய நாட்டுல எல்லா துறைகளும் நம்ம சிறந்து இருந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சர்ஜன் சுஸ்ருதா என்று சொல்கிறார். சுஸ்ருதர் எங்க கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சாரா? நம்ம அந்த பை என்று சொல்கிறோம். ஒரு வட்டத்தினுடைய சுற்று வட்டத்தை வந்து அந்த விட்டத்தால் வகுத்தால் வரக்கூடிய அந்த மதிப்பு வந்து 22/7. அதை கண்டுபிடித்தவர் யார் என்று சொன்னால் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க.
எப்ப யார் வந்து சொல்லி கொடுத்தாங்களா? ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல வந்து பை ஈக்குவல் டு 3.1414 சொல்லி கொடுத்தாங்களா? கண்டிப்பா நம்ம நாடு சேர்ந்தவர்கள். ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒண்ணுமே படிக்காத ஒருத்தர் அந்த மாட்டு வண்டி சக்கரத்துக்கு வந்து குறுக்க வந்து இரும்பு பட்டை ஒண்ணு போடுவாங்க. அந்த இரும்பு பட்டை எப்படி போடுவீங்க என்று ஒருத்தர் கேட்கிறார். இது யூடியூப்ல இந்த வீடியோ இருக்கு. கேட்கும்போது அவரை வந்து சொல்றார். அதை சொல்லும்போது அதை நீ அப்ளை பண்ணீங்கன்னா 22/7 வருது. இந்த இதுக்கு அந்த எவ்வளோ நீளத்துக்கு வந்து இரும்பு பட்டை நீங்க எடுப்பீங்க கேட்டா அது அழகா சொல்றார். இந்த கணக்கு எப்படி வந்தது? அதெல்லாம் வெள்ளைக்காரன் படிச்சாங்க, அவன் சொல்லி கொடுத்தாங்களா? ஆகவே திரும்ப திரும்ப இந்த பொய்யை சொல்லி நம்ம ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக இதை நான் சொல்றேன். அந்த வெள்ளைக்காரங்க வந்த போது அவங்க சொன்னா, தெளிவா சொன்னான், இந்த நாட்டில் உள்ள இந்த இவங்களை நம்ம நிரந்தரமா அடிமையா வைத்திருக்கணும்னா இவர்கள் என்னுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, எங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் எல்லாருமே முட்டாள்கள், ஒன்றும் தெரியாது அவனுக்கு. இந்த வெள்ளைக்கார கிறிஸ்துவம் வந்த பிறகுதான் எங்களுக்கு எல்லாம் சொல்லி ஜட்டி போடவே தெரிஞ்சது அப்படின்னு அவன் நம்பணும்னா ரொம்ப சிம்பிள். எல்லா புக்கையும் தள்ளி தூக்கி போட்டுருங்க. இவனுக்கு ஒரே ஒரு புக்கு கொடுங்க, இதை மட்டும் படின்னு சொல்லுங்க, அதை படிச்சா மத்தெல்லாம் மறந்துடுவான் அப்படின்னு சொல்லி ரென் அண்ட் மார்டின் கிராமர் அப்படின்னு ஒரு புக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
டென்மார்டின்.
ரென் அண்ட் மார்டின் பேர்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ரென் அண்ட் மார்டின் தவிர வேற புக்கு நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, முன்ன படுறா போதுன்றா முட்டாள் என்று சொன்னால் அதை படிச்சான மத்தெல்லாம் அவன் மறந்து போயிடும். இந்த ஒரு ரென் அண்ட் மார்டின் இவர்களை மனப்பான்மையை மாற்றிவிடும். இப்படி பேசியிருக்காங்க. These are recorded audios, recorded statements. Audios இல்லை, அந்த காலத்து ஆடியோ கிடையாது, ரெக்கார்டட் ஸ்டேட்மெண்ட். அப்ப அந்த வெள்ளக்காரன் செய்த வேலையை இப்ப தமிழக அரசு அமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிலீஷ் எஜுகேஷன் தான், வெள்ளக்கார கிறிஸ்துவம் தான், அதன் பிறகு இப்போ உள்ள கிறிஸ்துவ சர்ச்சுகள் தான் நமக்கு படிப்பை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றன. படிப்புனா வெள்ளக்காரன் கிறிஸ்துவன் இவங்க எல்லாத்துலையும் கிடையவே கிடையாது என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்புலம் பார்த்தோம் என்று சொன்னால் மதமாற்றத்தை ஊக்குவிப்பதற்காக இப்படி செய்கிறார்கள் என்ற ஐயம் வருகிறது. அதனால இப்படி சொன்னது தவறு. தவறான கருத்தை திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைப்பதற்காக ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது.